பார்ப்பான் பாரதிக்கு நாம் தமிழர் கட்சி புகழ் வணக்கம் நடத்துகிறதாம். நாங்கள் சொன்னோம் பார்த்தீர்களா, இவர்கள் பார்ப்பன அடிமைகள் என்று நீங்கள் தான் கேட்கவில்லை என்று நம்மை நோக்கி வசைபாடுபவர்களுக்கு சொல்ல வேண்டாமா? பாரதி எப்படி நமக்கு பாட்டன் ஆனான் என்று சொல்ல வேண்டாமா? கொள்கை வகுத்து நில் என்கிறான் பாரதி. நமக்கு இங்கே தமிழ் தேசியத்தில் எழுபிறவி மறுபிறவி என்றெல்லாம் ஒரு கொள்கை உண்டு. அது என்ன, செத்து செத்து பிழைக்கிறதா வடிவேலு காமெடி மாதிரி அப்படின்னா அப்படி இல்லை. ஒரு பட்டுப்புழு இருக்கிறது, அது புழுவாக இருக்கும் பொழுது நெளிகிறது, இலை தின்கிறது, அதால் ஓட முடியாது, பறக்க முடியாது. ஆனால் ஒரு கூட்டு புழுவாக மாறி மீண்டும் அது வலியை பொறுத்து கொண்டு வரும்பொழுது பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. இப்பொழுது பறக்கிறது, இலை தின்பதில்லை, பூவில் இருக்கும் தேனை உண்கிறது, வேறு பிறவியாக மாறிவிடுகிறது. இதுக்கு பேர் தான் மறுபிறவி. அதுபோலதான் நாம் தமிழர்கள் எல்லோரும் ஒவ்வொரு படிநிலையாக வளர்ந்து கொண்டு வருகிறோம். நம்மளோட உதாரணத்தை எடுத்துக்கோமே, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு வரை நாம் யார்? திராவிடர்கள், இந்தியர்கள், பல முகமூடிகள். அந்த முகமூடிகள்லாம் எப்பொழுது நமக்கு ஒரு தீராத வலியை கொடுக்கிறதோ அதிலிருந்து மாறி நாம் வேறு பிறவி எடுத்து வருகிறோம். நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்கள் என்று பேரு பிறவி எடுத்து வருகிறோம். இதுதான் மறுபிறவி. அப்படியாக இங்கே பார்ப்பானாக பிறந்திருந்தாலும், பூணூல் போட்டு வளர்ந்திருந்தாலும், குழந்தை திருமணம் செய்திருந்தாலும் அவனுக்கு ஓர் யானை தலையில் அடித்தது போல் அதற்கு முன்பாக அவன் தலையில் ஒரு சுத்தியல் அடிக்கிறது அன்னி பெசன்ட் அம்மையார் என்பவர். அவருடைய சுத்தியல் இங்கே பெண்ணியவாதத்தை அவருக்கு பேச கொடுக்கிறது. பூணூலை அறுத்தெறிகிறான், முண்டாசு கவிஞனாகிறான், மீசையை முறுக்குகிறான். யாரெல்லாம் தெரு தெருவுக்குள் நடக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அவர்களை வீட்டுக்குள் அழைத்து வந்து அவர்களுக்கு பூணூல் இட்டு விடுகிறான். கல்வி மறுக்கப்பட்டவர்கள் கல்வியை கொடுக்கிறான். அப்படியானவன் தான் எங்கள் பாட்டனாக முடியும். அதனால்தான் அந்த இடத்தில் அந்த இடத்தில் ஒரு பார்ப்பான் செத்து எங்கள் பாட்டன் பிறந்து வருகிறான். அதுதான் அவனுடைய மறுபிறவி. இதுதான் கொள்கை வகுத்து நிற்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கை வகுத்து நிற்கிறது. தமிழ் எங்கள் உயிர் என்கிறது. பாட்டன் பாரதியும் அதையத்தான் சொல்கிறான். இங்கே தமிழ் சனியன், தமிழ் வந்துட்டு படிக்காதீர்கள், வேலைக்காரியுடன் கூட ஆங்கிலத்தில் உரையாடுங்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? அதே போல பாரதியிடம் ஒருவன் சொன்னான். பச்சையப்பா கல்லூரியில் கல்லூரியின் முதல்வராக இருந்த ஒருவர் பாரதியிடம் சொல்கிறார், இனிமே தமிழ் வாழாது, தமிழை படிக்காதே, ஆங்கிலத்தில் படி, ஆங்கிலம்தான் எல்லாம் என்று. அவனை ஏசி பாடுகிறான் பாரதி. இன்றொரு சொல் கேட்டேன், இனி என்ன செய்வேன் என் உயிர் மக்கால், கொன்றிடல் போல் அந்த வார்த்தை என்ன கொன்றுச்சுன்னா, கொன்றிடல் போல் அந்த வார்த்தை கூறத்தகாதவன் கூறினான்ங்கிறான். அவன் பேரை கூட நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். கூறத்தகாதவன் கூறினான். அப்படி என்ன பாரதி சொல்லிட்டான் அப்படின்னா, புத்தம் புதிய கலைகள், பஞ்சபூதங்களின் செயல்கள், இவற்றை விளக்குவதற்கு தமிழில் வார்த்தைகள் இல்லை.
தமிழுக்கு அந்த தகுதி இல்லை, மெல்ல தமிழினி சாகும், மேற்கு உலகத்தின் மொழிகள் இனி வாழும் என்று அந்த பேதை உரைத்தாங்கிறான். யாரு அப்படி சொன்னவன பைத்தியக்காரன்ட்டான். நான் இப்ப சொன்னவன சொல்லுங்க, பாரதி கிட்ட சொன்னவன சொல்றேன். பாரதி கிட்ட சொன்னவன தமிழ் வாழாது, தமிழ்ல படிக்காதீங்க, தமிழ்ல பேசாதீங்கன்னு சொன்னவன பைத்தியக்கார பையன்ட்டான். இப்ப நான் யார பாட்டுன்னு சொல்றது? தமிழை வந்துட்டு படிக்காதன்னு சொல்றவன பாடுறதா, தமிழ் என் உயிர்னு சொல்றவனே என் பாட்டன்னு சொல்றதா? நீங்க சொல்லுங்க. இதே போலதான் நாங்கள் நாங்கள் ஒரு கொள்கை வகுத்து நிற்கிறோம். ஆணும் பெண்ணும் நிகர் அப்படிங்கிறோம். ஆணுக்கு பெண் நிகர் அல்ல, ஆணும் பெண்ணும் நிகர் என்று வகுத்து இங்கே நாம் தமிழர் கட்சி ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை பெண்களுக்கு கொடுத்து நிற்கிறது செயல்பாட்டளவில். இதை அன்றே நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு பாடியவன் பாட்டன் பாரதி. ஆணும் பெண்ணும் நிகரெனில் அறிவு வளரும், வையகம் வளமுறும் என்றார். அப்ப யாரை நாங்க பாட்டனா கொள்றது? அதனாலதான் பாரதியை பாட்டன் என்கிறோம். இறுதியாக இந்த பாட்டு உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், இருந்தாலும் ஒரு ட்விஸ்டோட வைப்போம். வாடகை வாய்தன்னை வளர்த்து, வாடகை வாய்தன்னை வளர்த்து தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையனபின் மாயும் வேடிக்கை மனிதரை போலே நாங்கெல்லாம் செத்துருவோம்னு நினைச்சீங்களாடா? நாங்கெல்லாம் செத்துருவோம்னு நினைச்சீங்களா? வருவோம். இருபத்தி ஆறுல பாப்பீங்க எங்களோட ஆட்டத்தை. இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம், வைய தலைமை கொள்வோம், இந்த தமிழ்நாட்டை உலகின் தலைச்சிறந்த நகராக மாற்றி காட்டுவோம் என்று உறுதி பூண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பெரும்பாவலன் பாரதியின் ரவுத்ரம் பழகு என்ற கோட்பாட்டின் தலைமகனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் சீமான் அவர்களுக்கும், அதே கோட்பாட்டின் துணை மகன்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பெரும்பாவலன் பாரதியின் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா. இந்த விழாவை கொண்டாட ஆக பெரும் முதன்மை தகுதி கொண்ட ஒரு அமைப்பு என்றால் அது நம் கட்சி, நாம் தமிழர் கட்சி தான். ஏன் அப்படி? நாம் ஏன் அத்தனை முன்னிலை பெற தகுதியுடையவர்கள்? கொஞ்சம் சிந்திப்போம். பாரதி பாடினான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்.
பாரதியால் மட்டும்தான் காக்கையையும் குருவியையும் மனித ஜாதியோடு சேர்த்து பார்க்க முடிந்தது. கடலையும் மலையையும் ஒரு கூட்டமாக, தன் கூட்டமாக, இனமாக கருத முடிந்தது. அங்கிருந்து நூறு ஆண்டு கழித்து நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நம்ம என்ன பாரதி என்ன பாடினானோ அதை கோட்பாடாக கொண்டு இயங்குகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு காக்கைக்காகவும் குருவிக்காகவும் மண்ணுக்காகவும் மலைக்காகவும் கடலுக்காகவும் காற்றுக்காகவும் அரசியல் செய்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பேசிய பாரதியின் பாட்டை கோட்பாடாக கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு யார் பாரதிக்கு இப்படி ஒரு விழாவை எடுத்துவிட முடியும்? அந்த வகையில் நான் இந்த மேடையில் இருப்பதையே பெரும் புண்ணியம், பாக்கியமாக கருதுகிறேன். பாரதி மட்டும்தான் கவிதைக்கான நடையை உடைத்து, கவிதைக்கான கோட்பாட்டை உடைத்து, கவிதைக்கான புனிதத்தை உடைத்து கவிதை பாடியவன். கம்பன் வர்ணிக்கிறான், ஒரு வீரன் கால் கட்டை விரலால் சுண்டினால் யானை மேகத்தில் போய் சொருவிக் கொண்டது என்று. நடைமுறையில் சாத்தியமா? இல்லை, கவிதையில நயம் இருக்கு. இளங்கோ பாடினான், கண்ணகி சாபமிட்டால் ஊர் பற்றி எரிந்தது. நடைமுறையில் சாத்தியமா? தெரியல. ஆனா இலக்கிய நயம் இருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் உடைத்து விட்டு உள்ளதை உள்ளவாறே பாடியவன் பாரதி. நகாசு பூசாமல் நடந்ததை நடந்த நடந்தவாறே சொன்னது பாரதி. எதையுமே வீரமாக வீரியமாக அச்சம் தவிர்த்து சொன்னவன் பாரதி. குழந்தைக்கு பாடும்போது கூட அச்சம் தவிர்க்க அவன் சொல்லி இருக்கிறான். எப்படி? இந்த மேடை என்னிடம் ஒப்படைக்கும் போது சொன்னார்கள், நீங்கள் அஞ்சு நிமிடம் பேசலாம், ஆனா அஞ்சாத பாரதியை பற்றி பேச வேண்டும் என்றாங்க. அஞ்சு நிமிடத்துல எப்படி அஞ்சாத பாரதியை பற்றி பேச முடியும்? ஆனா வேற வழியில் அஞ்சு நிமிடத்துக்குள்ள அடக்கி பேசுவோம். பாரதி குழந்தைக்கு பாடினான், சின்னஞ்சிறு பறவை போலே நீ பறந்து திரிந்து வா பாப்பா, வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. சின்னஞ்சிறு பறவை போலே நீ பறந்து திரிந்து வா பாப்பா. கற்பனை பண்ணிக்கிங்க, ஒரு குழந்தை அப்படி ஓடி பறந்து ஆடி வந்த அப்படி வண்ண பறவைகளை கண்டு நீ மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. அப்படி பண்ணப்ப குழந்தைக்கு இப்படி பாடியிருக்கான்னு. அப்படி பாடிய பாரதி அடுத்த வரியில, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா. சாதாரணமா இது எல்லாரும் சொல்றத பயப்படக்கூடாது. ஆனா எப்படி சொன்னா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
பாரதிக்கு முன்னாடி இருக்கிற கவிஞர்களை நீங்க பாருங்க, யாராவது ஒரு குழந்தையிடம் இப்படி பேசி இருக்கிறார்களா அப்படின்னா இல்ல, யாருமே அப்படி பேசல. ஏனென்றால் அது வன்முறையோ என்று கருதினார்கள். ஆனா அதை உடைச்சா பாரதி. உடைச்சு என்ன சொன்னா, குழந்தைக்கு நீ சின்ன வயசுல சொல்லிக் கொடு, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொன்ன. எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாமல் பாடியவன் அவன் மட்டும்தான். மூளைக்கும் எழுத்துக்கும் இடைவெளியே இல்லாமல் பாடினான். என்ன நினைச்சானோ அது அப்படியே பேசும். சில சொன்ன மைண்ட் வாசி வாய்ஸ் நீங்க வெளியில பேசிட்டு இருக்கீங்க, இல்ல மைண்ட் வாசி வெளியிலே பேசணும் பாரதி. மற்ற கவிஞர்கள் போல கூட்டியோ குறைத்தோ பேசாதவன் பாரதி. அதனால்தான் நூறு ஆண்டுகள் கழித்து நாம இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் அவன் அஞ்சாததற்கு பலது சொன்னான். ஆனா அச்சமில்லை என்ற பாட்டுல சுருக்கமா சொல்லிட்டேன். எதுக்கெல்லாம் அஞ்ச தேவையில்லை, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உலகமே உன்னை எதிர்த்து நின்னாலும் பயப்படாது. இச்சை கொண்ட பொருட்கள் யாவும் இழந்து விட்ட போதிலும், எதெல்லாம் ஆசையா வச்சிருந்தியோ அந்த பொருளெல்லாம் உன் கைவிட்டு போயிட்டாலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதிலும், நெருங்கி பழகின தோழ உனக்கு துரோகம் பண்ணி உன் வாயில உன் ஒருவேளை நச்சை கொண்டாந்து வீட்டு ஊட்டுவான்னா அப்பையும் பயப்படாத. உனக்கு காதல் இருக்கலாம், கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்பை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பச்சையூன் இயைந்த வேர்படைகள் வந்த போதிலும், அதாவது பச்சை குத்தி அந்த உடம்புல குத்தி அந்த மாமிசத்தோட ஒரு வேல் வந்து அந்த வேலில் அந்த மாமிசம் இருக்கும்போது பச்சை ஊன் இயைந்த வேர்படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று சொல்லிய பாரதி முடிச்சான். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சொல்லி முடித்தான். நான் ஒன்றே ஒன்றுதான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வேன். இப்படி ஒரு அச்சமில்லாத நிலையில் தான் நாம் இப்பொழுது வாழ்ந்தாக வேண்டும். தமிழர் கொள்கைகளையும் உரிமைகளையும் பேச வேண்டும். நாம் அதை சொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும் என்றால் இது ஒன்றுதான் வழி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.